மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் பார்வதி Redcard கொடுக்கப்பட்டது, கமருதீன் கொடுக்காம விட்டா அநியாயம் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஆஹா, அந்த அநியாயம் நடக்கக்கூடாது, நியாயப்படி நடந்தாகணுன்ற மாதிரி திரும்ப ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒட்டுமொத்த டீமுமே, பிக் பாஸ் டீமு, ஆடியன்ஸு, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல இருந்து ஹெவி ஃப்ரஸ்ட்ரேஷன் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தகவல் வந்தது என்னன்னா, ஒருத்தருக்கு தான் Redcard ஆக்சுவலா பிளான் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள கண்டஸ்டன்ஸ் வந்து எங்களால சேஃபா இருக்க முடியாதுன்னு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. டிமாண்ட் பண்ணி ரெண்டாவது ரெட் கார்டும் போயிருக்குது. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவா சொல்லிடுறேன், நமக்கு ஃப்ரைடே எபிசோடு, ஃப்ரைடே ஹாப்பனிங்ஸ்ன்னு காட்டுவாங்களே, கிட்டத்தட்ட இன்னைக்கு 40 நிமிஷம். எப்படி 40 நிமிஷம் ஃப்ரைடே ஹாப்பனிங்ஸ் மட்டும் இன்னைக்கு எபிசோட்ல போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு போட்டுட்டு விஜேஎஸ் வந்து வறுத்து வறுத்து எடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் அங்க ஜஸ்டிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு, எல்லாத்துக்கும் அங்க ஜஸ்டிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு, எல்லாத்துக்கும் அங்க நியாயங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஜஸ்டிஃபிகேஷனும் நியாயங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுல ஒருத்தருக்கு பார்வதி Redcard, ஏன்னா தள்ளினாங்க, அந்த அக்ரஷன் அந்த மோடுலாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனா கூட சப்போர்ட்டிவா இருந்த கமருதீனுக்கும் கொடுக்கணுன்றதை நான் போன வீடியோல அட்ரஸ் பண்ணியிருந்தேன். ஒருத்தருக்கு Redcard கொடுத்துட்டு ஒருத்தர் எவிக்ஷன் இது பண்ணீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா ஈக்குவலி இன்வால்வ்டு. இதுல நிறைய பேர் வந்து கமருதீன் தள்ளல தள்ளலன்றீங்க. எங்க விஷுவல்ஸ் போய் ஒழுங்கா பாருங்க, நான் லைவே பார்த்துருக்கேன், என்கிட்ட ஃபுட்டேஜே இருக்கு. லைவ் ஃபுட்டேஜ்ல என்ன பண்ணுவாங்க, அவனே ஒத்துக்கிட்டான் இன்னைக்கு லைவ்ல வந்து, ஆமா நாங்க எட்டி உதைக்கல, நான் என்ன பண்ணேன்னா, நான் பார்வதி இனிஷியேட் பண்ணா, நான் கூட தான் போய் ஹெல்ப் பண்ணேன். ஸோ அவங்கள வெளியே தள்ளுறதுக்கு ஃபோர்ஸ் வேணும்ல, எப்படி ஃபோர்ஸ் வேணுன்றதுக்காக காலால தள்ளனேன். அவரே வாய்ப்பட வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. வாய்ப்பட வாக்குமூலம் கொடுத்து ஃபோர்ஸா காலால தள்ளனேன்னு சொல்றான். காலால தள்ளனேன்றது என்னது அது? அப்ப எவ்வளவு பெரிய தப்பு அது. அதை அவன் ஓப்பனா அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. நீங்க வீக்கெண்ட் எபிசோட்லயும் ஒத்துக்கிட்டாங்களே, நாங்க பண்ண தப்பு தான் ஒத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்களாமே. ஒத்துக்கிட்டு தப்புன்னு பண்ணதுக்கு அப்புறம் கொடுக்கணும்ல. எனக்கு என்னன்னா, கமருதீன் பார்வதி பண்ணது தப்புங்க, பிசிக்கல் வயலன்ஸ் இது தப்பு, கண்டிப்பா Redcard டிசர்வ்டு. ஏன்னா பார்வதியை மேல கமருதீன் பண்ணானே, அப்ப பார்வதிக்கு என்ன நடக்குதோ அதை விட மேல ஸ்டெப் தானே கமருதீனுக்கு நடக்கணும்ன்றத என்னோட கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் அவன் எந்த பெண்களுக்கு எல்லார்கிட்டையும் எப்படி பேசியிருக்கான், செருப்பு பிஞ்சிரும் சோறா துன்ற அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், இவருக்கு கோவம் வந்தா மட்டும் வாய் கண்ட்ரோல் இல்லாம எல்லாத்தையும் கேட்டுட்டு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆப்போசிட்ல இருக்கும் பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா, கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? அது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்ன்ற இதை இவ்வளவு தூரம் வளர்த்து வந்து வளர்த்து வந்து இவ்வளவு தூரம் விட்டதுதான் தப்பு. அதை நீங்க முதல்ல ஆரம்பத்திலே கிள்ளி தூக்கி போட்டிருந்தா ஏதோ சீசன் மக்கள் மத்தியில நல்ல ரீச் ஆயிருக்கும். இப்ப மக்கள்லாம் கொந்தளிச்சு பொங்கி எழுதுறது என்னது இது? பொங்கி எழுற அளவுக்கு போயிருக்குன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின் காரணம். அதுலயும் குறிப்பா வந்து சாண்ட்ரா சொன்னாங்கல்ல, அதுக்கும் ஒரு ஜஸ்டிபிகேஷன் கிடைச்சிருக்கு. அதுக்கெல்லாம் வந்து லிட்ரலி மொத்தமா முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. So channel plan to one red card, but உள்ள இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே டிமாண்ட் பண்ணி ரெண்டு பேருக்கும் Redcard கொடுத்து அப்படியே பொட்டி பதியோட கப்புள்ஸா தானே இருந்தீங்க, அப்படியே வெளியே கிளம்புங்கன்னு அமுச்சு விட்டாங்க.
ரெண்டு பேரும் ஜோடியா இருந்தீங்களா, ஜோடியா கிளம்புங்கன்ற மாதிரி மொத்தமா முடிச்சு விட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இதுல பல பேர் வந்து வருத்தத்திலையும் ஃபீலிங்ஸ்லயும் இருக்காங்க. சில பேரோட கம்பேரிசனே புரிய மாட்டேங்குது. நான் திரும்பவும் சொல்றேன், இது நீங்க மற்ற சீசனோட டாஸ்க்கை வச்சு கம்பேர் பண்றதோ இது வச்சு கம்பேர் பண்றதோ, இது இன்டென்ஷனல். அவங்களே ஓப்பனா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வாக்கு மூலம் பார்வதியே கொடுத்துட்டாங்க கார்ல, நாங்க டாஸ்க்குக்காக பண்ணல, எங்களை பத்தி பேசினாங்க, அதனால நாங்க பர்சனலா பண்ணோன்றதை ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க மக்களே. லைவ்ல எப்படி ஓப்பனா லைவ்ல ஒத்துக்கிட்டாங்க, பர்சனலா பண்ணோம், பர்சனலுக்காக தான் பண்ணோன்றதை ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்கன்னும் போது அவங்களே இது கொடுக்கும் போது அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயா இருக்கணும். இதுல கேம் கேம்னு சொல்றீங்களே, அவங்களே கேம் இல்லைன்றீங்களாப்பா, முட்டு கொடுக்குற நீங்களே தான் கேக்குறீங்க கேம்ன்றீங்க. அவங்க கேம் இல்ல பர்சனலா பண்ணணும்னு முடிஞ்சு போச்சு அந்த இடத்துல. இல்ல தெளிவா பிக் பாஸே சொன்னாரு, இண்டூரன்ஸ் உங்களால உட்காந்து ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிங்கன்ட்டு. இது பண்றது தப்பு. இது எல்லாமே இதுல குறிப்பா விஜேஎஸ் பாராட்டணும். இந்த இடத்துல பாராட்டாமலாம் போக கூடாது. ஏன்னா இது விஜேஎஸ் இந்த முடிவு எடுக்கலன்னு வச்சுங்களேன், சேனல் என்ன வேணாலும் காப்பாற்ற ட்ரை பண்ணலாம், சேனல் ப்ராடக்ட் கண்டென்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு ட்ரை பண்ணலாம். ஆனா விஜேஎஸ் இந்த இடத்துல அந்த முடிவு எடுக்கலன்னா மொத்த இதுவுமே விஜேஎஸ் மேல போயிருக்கும். இந்த முடிவு எடுக்காத நீங்க என்ன சார் ஹோஸ்ட் பண்றீங்க, என்னத்தை பண்றீங்க நீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா மக்கள் பிரதிநிதி யாரு, விஜேஎஸ் தான். கேள்வி கேட்பாங்க. அதர் லாங்குவேஜஸ்லாம் இந்த மாதிரி நடந்திருந்தா அப்பயே தூக்கி இருப்பாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு கம்பேரிசன் போயிருக்கும் அந்த இடத்துல, டைரக்டா கம்பேரிசன் போயிருக்கும். ஸோ இது கரெக்ட். எனக்கு தெரிஞ்சு இந்திய பிக் பாஸ்ல இப்படி நடந்திருக்கான்னு தெரியல. அதர் லாங்குவேஜஸ் பிக் பாஸ்ல அட் அ டைம்ல ரெண்டு பேர் Redcard கொடுத்து ஏத்துனது இதுதான் நம்ம முதல் முறைன்னு நினைக்கிறேன். தமிழ் பிக் பாஸ்ல இது ஃபர்ஸ்ட் டைம். ஒரு ஃபீமேலுக்கு Redcard போனதும் ஃபர்ஸ்ட் டைம், இன்னொரு மேலுக்கு Redcard போனதும், மேலுக்கு Redcard நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. பட் அட் அ டைம் ஒரே நாள்ல ரெண்டு Redcard நடந்தது இன்னைக்கு தான் முதல் முறையாக நடந்திருக்கிறது அப்படின்றது பாக்குறேன். மற்ற லாங்குவேஜஸ்ல மட்டும் எனக்கு தெரியல அந்த Redcard மேட்டர் முடியும். ஏதோ தெலுங்குனா தெரியும், மலையாளம்னா தெரியும், கன்னடா ஹிந்திலாம் இருக்கா, அதனால அது எனக்கு தெரியல. பட் ரெண்டு பேரும் Redcard வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் அடுத்த வாரம் ஷோவை நிம்மதியா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் என்னால ஷோவே பார்க்க முடியல. எப்போ லைவா, எப்ப நான் 24 மணி நேரம் உங்களுக்கு கூட பரவாயில்ல மக்களே, நான் லைவ்லயே தான் இருக்கும், என் சிஸ்டமே என் ஃபோன் ஆன்லயே தான் இருக்கும். அதுல போய் பார்க்கும்போது எப்ப பார்த்தாலும் இங்க எங்க பக்கத்து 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 பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பண்றதெல்லாம் பார்க்கும்போது சகிக்க முடியல, சித்தமா சகிக்க முடியல. அடுத்த 2 வாரம் ஒரு ரிலீஃப் இருக்கும், நிம்மதி இருக்கும் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எல்லாரும் நீங்க ஹாப்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Justice served, equally served. ரெண்டு பேருக்கும் Redcard, deserving candidate, ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போனதுல I am very happy மக்களே. நீங்களும் அந்த சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அந்த சந்தோஷத்தோட இந்த எபிசோட போய் பாருங்க. டாக்ஸிசிட்டி ஒழிந்தது அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.